Sindhu Bhairavi சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பக்கம் இசக்கியும் இந்த மகாவும் பயங்கரமா திட்டம் போட்டு இசக்கிக்கும் மகாவுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி கூட இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா கடைசி நேரத்துல இசைக்கு மாலை கோலத்துல மணமகன் கோலத்துல, அதாவது மாப்பிள்ளை மாதிரி வந்துட்டாப்ல, இதுக்கப்புறம் கல்யாணத்தை நிறுத்தினா என் தம்பி என்ன நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டு இந்த கல்யாணம் நடக்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அதே டைம்ல இந்த பக்கம் செழியன் அந்த ரவுடிங்களை ஏமாத்தி எப்படியோ ஜன்னல் வழியா தப்பிச்சு குதிச்சு வராப்புல. அந்த ரவுடிங்களும் நம்ம செழியனை துரத்திக்கிட்டே தான் வராங்க. இருந்தாலும் செழியன் ஒரு ஆட்டோவை பிடிச்சி மண்டபத்துக்குள்ளாரையே வந்துடுறாப்புல. ஆனா இங்க என்னடானா இசைக்கு கரெக்டா காயத்ரி கழுத்துல தாலி கட்ட போற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத காமிக்கல. ஸோ இந்த சீரியலை பொறுத்தளவு அடுத்ததா மூவ் ஆகணும் அப்படின்னா இசைக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் நடந்தால் தான் அதுக்கப்புறம் சீரியலை ஓட்ட முடியும். அப்படி ஒருவேளை இந்த கல்யாணம் நின்று செழியனோட காயத்ரிக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா ஸோ சீரியலில் வந்து வேற மாதிரி தான் கதை போகும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கதையை தான் கொஞ்ச நாள் ஓட்டுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.